வாழ்க வளமுடன். சிவாய நமவும். அடியேன் உங்கள் சித்தன் சிவஸ்ரீ ஜெயப்பிரகாசம் பேசுகிறேன். நாம் சிவாலயங்களுக்கு செல்லும் பொழுது அங்கே சிவனுக்கு இடதுபுறத்தில், அதாவது நாம் கோயிலுக்குள் செல்லும் பொழுது வலதுபுறத்தில் கோமுகி அப்படிங்கிறது அந்த பிரம்ம தீர்த்தத்துக்கும் பக்கத்தில் துர்க்கை இருக்கின்ற இடத்திற்கு அருகில் சண்டிகேஸ்வரர் இருப்பார். இந்த சண்டிகேஸ்வரர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவனுடைய மெய்காப்பாளர். இவர் எப்பொழுதும் தியானத்திலேயே இருப்பார். நாம் சிவாலயங்களுக்கு சென்று அங்கே அந்த சிவனிடம் நம்மளுடைய கோரிக்கைகளை வைத்து வேண்டும் பொழுது அந்த கோரிக்கைகளை எல்லாம் இந்த சண்டிகேஸ்வரர் உத்து கேட்டுக்கிட்டு இருப்பார். அதாவது சிவனுடைய காது அப்படின்னு சொல்லுவாங்க இவரை. நம்ம என்ன வேண்டுமோ அதுக்குண்டான பலனை இந்த சண்டிகேஸ்வரர் கொடுப்பார் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம் உண்டு. அதனால தான் நம்ம ஆலயத்தை இருக்கக்கூடிய அந்த இறைவனை தரிசனம் பண்ணிட்டு கோயிலை வலம் வந்து அந்த சண்டிகேஸ்வரர்கிட்ட இந்த ஆலயத்தில், அதாவது சிவன் சொத்து எதையும் நான் கொண்டு போகவில்லை அப்படின்னு சொல்லி கையை மெதுவாக திறந்து காமிச்சிட்டு வரணும். எல்லாரும் அவரை செவிட்டு சாமின்னு சொல்லுவாங்க. செவிட்டு சாமியெல்லாம் கிடையாது. அவர் பார்த்தீங்க அப்படின்னா எப்பொழுதும் தியானத்தில் இருப்பார். தியானத்தில் இருக்கிறனால அவருக்கு நாம் அவருடைய தியானத்துக்கு எந்த விதமான இடையூறும் கொடுக்காம மெதுவாக கையை திறந்து ஓம் நமச்சிவாய அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டா அவருக்கு நம்மளுடைய கோரிக்கையை வந்து கேட்கும். இந்த சண்டிகேஸ்வரரை நமக்கு ஒரு பொருள் காணா போயிடுச்சு, நம்ம வீட்டில் அந்த காணா போன பொருள் நீண்ட நாட்களாக கிடைக்கலன்னாலும் கூட அந்த காணாமல் போன நம்ம பொருள் நமக்கு திரும்ப கிடைப்பதற்கு இந்த சண்டிகேஸ்வரரை வழிபட்டால் அந்த பொருள் நமக்கு திரும்ப கிடைக்கும் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு ஆன்மீக ரகசியம்.
இந்த சண்டிகேஸ்வரரை பிரதமை, நவமி, அதே மாதிரி புதன்கிழமை போன்ற நாட்களில் வழிபாடு செய்யலாம். சிவனுக்கு எப்படி நாம் வில்வ மாலை போட்டு வழிபாடு பண்ணுறோமோ அதே மாதிரி இந்த சண்டிகேஸ்வரருக்கும் நாம் வில்வ மாலை போட்டு வழிபாடு செய்யலாம். காணாமல் போன பொருள் இவரை வணங்கினால் கண்டிப்பாக கிடைக்கும். வாழ்க வளமுடன். எல்லாம் நிறைவாகட்டும். சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கட்டும். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் sivasribala அப்படிங்கிற என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க. வாழ்க வளமுடன். ஓம் நற்பவி.